பிரம்மஹத்தி தோஷம் என்ன செய்யும்? அதற்கான பரிகாரம் திருவிடை மருதூர் கோவிலுக்கு சென்று பிரம்மஹத்தி தோஷம் நிவாரணம் செய்து கொள்வதே சாலச் சிறந்தது. அடுத்து சிக்கலான நோய் தீர்க்கும் சிந்தாமணி வைத்தீஸ்வரர் கோவில் விக்கிரவாண்டி பற்றிய தகவல் இன்று பதிவு செய்கின்றோம். ஓம் நம சிவாய. ஒருவர் ஜாதகத்தில் சனி குரு இணைந்தோ ஒருவரை ஒருவர் பார்த்து இருந்தாலோ 99% அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருப்பதாக அர்த்தம். நவ அம்சத்திலும் இணைந்திருந்தாலும் இது பொருந்தும். ஏதோ ஒரு காரணத்தால் ஒருவரை கொலை செய்து விடுவதால் ஒருவருக்கு இந்த தோஷம் ஏற்படுகிறது. கொலை அல்லது அதற்கு சமமான பாவங்கள். வருடக்கணக்கில் மனக்குழப்பம் இருக்கும். தவறே செய்யாமல் தண்டனை கிடைக்கும். மருத்துவத்துக்கு கட்டுப்படாத நோய் வரும். தொழிலில் திடீர் சரிவு அல்லது வீழ்ச்சி ஏற்படும். திருமணம் தள்ளி போகும் அல்லது நடக்காது. குழந்தை பாக்கியம் அல்லது தாமதம் ஏற்படலாம். பரிகாரம்: தமிழ்நாடு கும்பகோணம் அருகில் இருக்கும் திருவிடைமருதூர் கோவிலுக்கு சென்று பிரம்மஹத்தி தோஷ நிவாரணம் செய்து ஒரு வாசல் வழியே நுழைந்து வேறொரு வாசல் வழியே வெளியேறுதல், அங்கே அதற்குரிய யாகம் நடத்துதல், இதுவே மிகவும் சிறந்த பரிகாரமாகும். இதனை செய்தால் 6 மாதத்துக்குள் நல்ல பலன் கிடைப்பதை காணலாம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிக்கலான நோய் தீர்க்கும் சிந்தாமணி வைத்தீஸ்வரர் கோயில். அம்மனின் பாதங்கள் கொண்ட கோவில், சோழ பேரரசியின் பெயரால் உருவான திருத்தலம், சித்தர் சமாதி கொண்ட கோவில் என பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழ்வது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தினைச் சார்ந்த சிந்தாமணி வைத்தீஸ்வரன் கோவில். இறைவன் முன்காலத்தில் குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவன் என்று அழைக்கப்பட்டதாக குறிப்புகள் சொல்கின்றன. தினசிந்தாமணி என்ற பேரரசியின் பெயரால் அழைக்கப்பட்ட இவ்வூர் இன்று சிந்தாமணி என்று வழங்கப்படுகிறது. முதலாம் குலோத்துங்க சோழனின் பேரரசி மதுராந்தகி இவருக்கு தினசிந்தாமணி என்ற பட்ட பெயர் வழங்கப்பட்டது. இவளின் பெயரால் சோழ மன்னன் உருவாக்கிய தலமே இன்றைய சிந்தாமணி. ஆலயத்தின் அமைப்பு பார்த்தீங்கன்றால் ஊரின் கடைக்கோடியில் வயல்வெளிகளில் சூழ இயற்கையான சூழலில் ஆலயம் அமைந்துள்ளது. சுற்றுச்சுவர் ராயகோபுரம் ஏதுமில்லை என்றாலும் விசாலமான இடத்தில் ஆலயம் உள்ளது. உள்ளே நுழைந்ததும் இடதுபுறம் வேம்பும் அரசும் காணப்படுகிறது. அருகே விஸ்வரூப அனுமன் வணங்கிய நிலையில் காட்சி தருகின்றார்.
அருகே நவக்கிரக சன்னதி அமைந்துள்ளது. சற்று நடந்ததும் அம்மன் சன்னதி தனிச்சன்னதியாக கிழக்கு முகமாய் காட்சியளிக்கின்றது. அன்னை தையல் நாயகி என அழைக்கப்படுகின்றான். சன்னதியின் எதிரில் அம்பிகையின் பாத கமலங்கள் தனிப்புடத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளன. இதனை கடந்தபின் சுவாமி சந்நிதி வருகின்றது. பெரிய நந்தி தேவர் இறைவனை நோக்குகிறது. மகா மண்டபம் கடந்ததும் கருவறை முன் மண்டபம் கருவறையில் வட்ட வடிவ ஆவுடையாரால் நீண்ட லிங்க திருமேனியராக இறைவன் காட்சி தருகின்றார். குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய தேவரின் இன்றைய பெயர் வைத்தீஸ்வரர். இங்கு வரும் பக்தர்களின் பிணிகளை தீர்ப்பதால் இந்த திருநாமத்தை பெற்றுள்ளனர். இந்த திருமேனியும் கோட்டத்தில் அமைந்துள்ள திருமேனிகளும் சுவாமி சந்நிதியின் மட்டுமே பழமையை பறைசாற்றும் விதத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சிறப்பு இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ள சில வடிவங்கள் அனைத்தும் கலைநயத்தினை வெகு நேர்த்தியாக வெளிப்படுத்துவதாகும். நத்தன விநாயகர், ஊத்துவ தாண்டவம், தட்சிணாமூர்த்தி, பிட்சாடனர், அடிமுடி தேடும் காட்சி, பிரம்மன் அம்மையப்பன், துர்க்கை, காலபைரவர் போன்ற சில வடிவங்கள் வெகு சிறப்புடன் அமைந்துள்ளன. இவை சோழ மன்னர்களின் காலத்தினை உறுதி செய்கின்றன. இது தவிர விநாயகர், வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமான் சந்நிதிகளும் அமைந்துள்ளன. இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் விலகும் என்கின்றார்கள். சித்திரகுப்தர், விசித்திரகுப்தர் சந்நிதி சிறிய அளவில் உள்ளது. இவர்கள் யமபயம் போக்கி உடல்நலம் தருபவர்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆலயத்தில் தல விருட்ச மகள மரம், ஆலய தீர்த்தம், திருக்கோவிலின் ஊரல் குளம். இத்தல இறைவனையும் இறைவியையும் வணங்கினால் சிக்கலான நோய்கள் கூட விலகி விடுவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இந்த கோவிலை பிரதோஷம், பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ராகுகால நேரங்களில் துர்க்கை பூஜை, கார்த்திகை பூஜை, சோமவாரம், மகா சிவராத்திரி, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், தைப்பூசம், பங்குனி உத்தரம், பால்குடா விழா அனைத்தும் விழாக்களும் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. இந்து சமய அறநிலையத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 9 மணி வரையும் திறந்திருக்கும். சித்தர் பீடம் ஆலயத்தின் ஈசான்ய முனையில் பல ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே ஐக்கியமாக ஒரு சித்தரின் சமாதி அமைந்துள்ளது. இவரின் மீது பஞ்சபூதேஸ்வரர் திருமேனியும், ஞான விநாயகர், நாகங்கள் திருமேனியும், அரச மரமும் வேப்பமரமும் அமைந்துள்ளன. இவரை பௌர்ணமி தினத்தில் வழிபட்டால் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இவரை வணங்கும் போது பலவித வாசனைகள் வருவதை சிலரால் மட்டுமே உணர முடியும் என்று கூறுகிறார்கள். அமைவிடம் விழுப்புரம் திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்துக்கு தெற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் சாலையோர ஊராக சிந்தாமணி அமைந்துள்ளது. விழுப்புரம் திண்டிவனத்திலிருந்து எண்ணற்ற பேருந்து வசதி உள்ளது. இதேபோல் அடுத்த காணொளியில் ஒரு அருமையான ஆன்மீக சிந்தனையை பற்றி நோக்குவோம்.